சில குழம்பு வெரைட்டி தாங்க சாப்பிட்றத விட மனசுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்குன்னு சொல்லி தேடி தேடி சாப்பிடுவோம். அதில் ஒன்று paruppu urundai kulambu. வாங்க செஞ்சிடலாம். அதுக்கு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்து பொரிஞ்சதும் சோம்பு சேர்த்துட்டு அதையும் பொரிய விட்டு கருவேப்பிலை உரித்து க்ளீன் பண்ணி வச்சுருந்த சின்ன வெங்காயம் பூண்டு எவ்வளோ தாராளமாக வேணாலும் சேர்த்துக்கோங்க. ருசி செம்மையாக இருக்குங்க. நல்லா கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு 6 தக்காளி பழம் மீடியம் சைஸ் தான். கொஞ்சம் தக்காளி பழம் தூக்கலாக போட்டோம்னா இந்த குழம்புக்கு ரொம்பவே ருசியாக இருக்கும். இதுவும் நல்லா கரைஞ்சி வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா 3 பெரிய டேபிள் ஸ்பூனில் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஏன்னா paruppu urundai kulambu எவ்வளோ வச்சாலும் பத்தாது. ஸோ இதை 2 நிமிஷத்துக்காவது நல்ல எண்ணெயிலே சுருண்டு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. கூடவே எலுமிச்சம்பழ சைஸ் புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணியை தாராளமாக விட்டு டைல்யூட் பண்ணிக்கோங்க. உப்பையும் சேர்த்து கொதிக்க விடுங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் டேஸ்ட் பண்ணும்போது உரப்பு, உப்பு, புளிப்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா தண்ணியாயிடுச்சு இப்போ இந்த குழம்பு. இது நல்லா கமகமான்னு கொதிச்சு வரட்டும். அதுக்குள்ளே நம்ம போய் பருப்பு உருண்டையை ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். ஆல்ரெடி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நான் கடலைப்பருப்பை கழுவி ஊற வச்சுட்டேன். அது நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ அந்த கடலைப்பருப்பை வந்துட்டு நல்லா இந்த அளவுக்கு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நல்லா உடையிற பக்குவம் வந்துருச்சுன்னா தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு 6 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். நான் கொஞ்சம் தாராளமாக செய்கிறதுனால 6 வரமிளகாய் போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு கூட குறைச்சலாக வேணால் சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிக்கோங்க. அது 1 2 1 1 பாதியாக இருக்கும். ஒரு சில பருப்பு முழுசாக இருக்கும், மிச்செல்லாம் மையம் இருக்கும். இந்த ஸ்டேஜில் அரைச்சிக்கோங்க. லைட்டாக தண்ணி தெளிச்சு அரைச்சிக்கோங்க. கூடவே உங்களுக்கு கருவேப்பிலை, மல்லி எது பிடிச்சிருந்தாலும் பொடியை நறுக்கி போட்டு வெங்காயம் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா பெருங்காயத்தூளும் உப்பையும் போட்டு நல்லா பசறி விட்டுக்கோங்க. இது கூடவே பல்லு பல்லாக கட் பண்ண பொட்டுசாக கட் பண்ண தேங்காய் இருந்ததுன்னா சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் கூடுதல் சுவையாக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கூடுமான வரையில் இந்த பருப்பு உருண்டையை நீங்கள் தயார் பண்ணணும் அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் முன்னாடி கலந்து ஒரு ஓரமாக வச்சுட்டு அப்புறமா பிடிச்சி குழம்புல போட்டிங்கன்னா இன்னும் பிரமாதமாக இருக்கும். டேஸ்ட்டு நல்லா உள்ள வரைக்கும் உப்பு, அந்த பெருங்காயத்தூளோட வாசனை இறங்கி ரொம்ப கமகமான்னு இருக்கும். ஸோ எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு உருண்டையை பிடிச்சி போட்டுக்கோங்க. உருண்டை ரொம்ப பெருசாக இல்லாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா உள்ள வரைக்கும் நல்லா வெந்து நல்லா சூப்பராக இருக்கும். அடுப்பை மொத்தமாக சிம்மில் வச்சுட்டு நீங்கள் உருண்டைகளை எல்லாத்தையும் பிடிச்சி சேர்த்துடணும். சேர்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு 2-3 நிமிஷம் கழித்து தான் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும். அதனால கரண்டியவோ எதையும் இடையில போட்டுறாதீங்க. ஒன் பை ஒன்னாக அப்படி ஒன்று ஒன்று உரசாமல் அப்படி தூர தூரமாக போடுங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், மைல்டாக பபிள்ஸ் வந்துட்டுருக்கு கொதிப்பு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம இது எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக ஃபுல்லாக சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, இது சேர்த்தாச்சு. இப்போ உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக இருக்குது அப்படின்னு நினச்சாலும் சரி, இல்லை டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணணும்னு நினச்சாலும் சரி, ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா, கூடவே ஒரு துண்டு பட்டை அரைச்சிட்டு வந்து அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் ரொம்ப வழுக்கையாக இருந்ததுனால நான் பாலாக வந்து பிரித்து சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க, நல்ல கொதிப்பு வந்து அடங்கிருச்சுன்னா சூப்பராக ரெடி ஆயிரும். பருப்பு உருண்டை நல்லா திக்கானதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப கமகமக்கிற ஒரு paruppu urundai kulambu எப்படி செய்யுதுன்னு பார்த்தாச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.